வணக்கம் அன்பு நண்பர்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அண்மை காலமாக நடந்து வந்த கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதங்களாக நடந்து வந்த பல குழப்பங்களுக்கும் தற்போது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனா ஆதவ் அர்ஜுனா இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு, ஆதவ் அர்ஜுனாக்கு கட்சிக்குள்ள என்ன செல்வாக்கு இருக்கு, அவங்க இதுக்கு எப்படி எதிர்குரல் ரியாக்ட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இது முற்றுப்புள்ளியா கமாவா அப்படிங்கிறது தெரிய வரும். ஆதவ் அர்ஜுனா ஒரு பெரிய தேர்தல் வல்லுநராக இருந்தவர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட அவர் திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து வேலை பார்த்தாரு. மிக நீண்ட மிக குறுகிய காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த கையோட அவர் ரொம்ப அதிகாரமிக்க பதவிக்கும் வந்தார். அப்படி அதிகாரமிக்க பதவியில் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து திமுக விசிக கூட்டணியை உரசி பார்க்கிற விதமாக பல கருத்துக்களை பேசிட்டு வந்தார். ரொம்ப குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாட்டா வட மாவட்டங்களில் திமுக ஜெயிச்சிருக்குமா அப்படின்னு கேட்டதில் தொடங்கி அண்மையில் விகடன் பிரசுரத்தினுடைய வெளியீட்டு விழாவில், ambedkar குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய மேடையில் வச்சுக்கிட்டே மன்னராட்சியை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு அவர் பேசினது வரைக்கும் ரொம்பவே திமுக விசிக கூட்டணியை உரசி பார்க்குற விதமாக இருந்துச்சு. விசிகாவினுடைய தொல் திருமாவளவன் அவர்கள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு போனாரு அப்படின்னு திருமாவளவனே சொன்னாலும் கூட திருமாவளவனுக்கு தொண்டையில சிக்கின முள்ளு மாதிரி தான் அவர் நீண்ட காலமா ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய நபராக ஆதவ் அர்ஜுனா துரத்திக்கிட்டே இருந்தார். இவ்வளவுக்கு மத்தியில் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு நீண்ட இடைவெளிக்கு பின்பு ஐந்து மாத பிரச்சனைகளுக்கு பின்பு ஆறு மாத காலம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். கட்சியினுடைய உயர்மட்ட குழு இதை பற்றி விசாரிக்கும் சொல்லியிருந்தாரு. தலைவர் அதாவது தொல் திருமாவளவன் உள்ளிட்ட மூன்று பேரை உள்ளடக்கின அந்த கமிட்டியில இது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. அந்த விவாதத்துல தான் ஆதவ் அர்ஜுனாவை ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு தொல் திருமாவளவன். அது குறித்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில மிக முக்கியமா என்ன விஷயம் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வகையில கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அல்லது அதிகாரமிக்க பதவிக்காக கட்சியினுடைய தொடர்ச்சியான செயல்பாட்டுக்காக, அது அவருடைய வரியிலே சொன்னா கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களையும் மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும் அந்த செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் கூட அது கட்சியின் தலைமை மீதான நம்பகத்தன்மையை சிதைக்கும் விதமாக கேள்விக்குள்ளாக்கும் விதமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நடவடிக்கை அவர் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆதவ் அர்ஜுனாவை மட்டும் ஐந்து மாதம் பொறுத்திருந்தாரு தொல் திருமாவளவன். அதுக்கு என்ன காரணம்? ஆதவ் அர்ஜுனா ஒரு பெரிய பணக்கார புள்ளி, லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மருமகன். அதற்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முப்பது மாநாடுகளை நடத்தியிருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கடைசி இரண்டு மாநாடுகள் பெரிய கவனம் பெற்றுச்சு. அதுல ஒன்று திருச்சியில் நடந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு. அந்த மாநாட்டில் தான் முத முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இணைய வழியில உறுப்பினர் சேர்க்கை மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த வேலையை பார்த்தது ஆதவ் அர்ஜுனாவினுடைய தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த மேடையில் தான் தனக்கு ஒரு ஐடி கார்டும் எடுத்து விசிகால இணைஞ்சார். இணைஞ்ச கையோட இணைஞ்ச ஒரு நாலஞ்சு மாதத்திலே அவருக்கு விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய பதவியை கொடுத்திருந்தாரு தொல் திருமாவளவன். அதுக்கு என்ன காரணம்? ஆதவ் அர்ஜுனா அந்த அளவுக்கு கட்சியில் ஒரு பெரிய நிதியை வழங்கக்கூடியவரா, நிதி செலுத்துனரா இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு சர்ச்சைக்குள்ள, ஒரு நெருக்கடிக்குள்ள, இன்னும் சொல்ல போனால் திமுக விசிக கூட்டணிக்குள்ள உரசலை ஏற்படுத்துச்சு. திருமாவளவன் நீண்ட காலம் ஆதவ் அர்ஜுனா பக்கம் தான் நின்னாரு. ஆதவ் அர்ஜுனாவை காப்பாத்துறதுக்கு அரணா தான் செயல்பட்டார். ஆனால் விசிகாக்குள்ளேயே வன்னியரசு மாதிரியானவங்க, ஆளூர் ஷானவாஸ் மாதிரியானவங்க, பாலாஜி எம்எல்ஏ மாதிரியானவங்கன்னு பலதரப்பட்ட குரல்கள்ல இருந்தும் கடுமையான அழுத்தம் உருவாக்குச்சு. இந்த நிலையில தான் திருமாவளவன் நினைச்சாரு, நட்பா அல்லது கட்சியா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறப்ப அவர் ஆதவ் அர்ஜுனாவை இந்த நேரத்தில் பலி கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்கள் இதனால் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். ஆதவ் அர்ஜுனா தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர். இன்னும் சரியா சொல்ல போனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே தொல் திருமாவளவன் அவர்களுடைய தொகுதியில அவருக்காக முதன் முதல்ல நடந்த பிரச்சார கூட்டத்தை ஒருங்கிணைத்தது முதல் தேர்தலோட கடைசி நாளில் நிறைவு பிரச்சாரத்தை ஒருங்கிணைத்தது வர ஆதவ் அர்ஜுனா தான். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஐடியில் ரொம்ப ஸ்ட்ராங்கானவர். ஸோ அவர் அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களில் ரொம்ப ஆக்டிவாக செயல்படக்கூடியவர், கட்சியை ஆக்டிவாக கொண்டு போனார் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டினுடைய பேசு பொருளாக கடந்த ஐந்து மாதங்களாக தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்ததனுடைய பின்னணியும் அதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதவ் அர்ஜுனாவை துணிச்சலாக நடவடிக்கை எடுத்து இப்பொழுது இடைநீக்கம் செய்திருக்கார். ஆறு மாத காலங்களுக்கு இந்த இடைநீக்கம் செய்திருக்காரு. திருமாவளவன் இந்த பிரச்சனைக்கு புள்ளி வைத்திருக்கிறாரா, கமா வைத்திருக்கிறாரான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.